இந்த நான்கு பொருட்களை உங்களின் தலையணையின் அடியில் வைத்து தூங்கினால் உங்களுக்கு விரைவில் கிடைக்கப் போகும் அதிர்ஷ்டங்களையும் செல்வங்களையும் நன்மைகளையும் பற்றி பார்ப்போம். சில பொருட்களை நாம் தலையணையின் அடியில் வைத்து தூங்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு செல்வ வளங்கள் பெற்று மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்துவிடும். இந்த அதிசயத்தை பயன்படுத்தி பயனடைந்தவர்கள் இதை மிகவும் ரகசியமாக வைத்துக் கொள்வார்கள். ஆனால் நீங்களும் பயனடையும்படியாக உங்களுக்காக அந்த ரகசியத்தை நான் சொல்லப் போகிறேன். அந்த நான்கு அதிசய பொருட்கள் எந்தெந்த பொருட்கள் என்று பார்ப்போம். ஒன்றாவதாக எலுமிச்சை. எலுமிச்சையை தலையணையின் அடியில் வைத்து தூங்கினால் உங்களுக்கு பொறாமை கண்களால் கிடைத்த கண் திருஷ்டிகள் நீங்கவும் தூக்கமின்மையால் தவிப்பவர்களுக்கு நல்ல தூக்கமும் நிம்மதியான உறக்கமும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாமல் தூக்கத்தில் உங்களை பயமுறுத்தும் கெட்ட கனவுகள் மற்றும் நடுக்கத்துடன் பாதி தூக்கத்திலேயே பயந்து கொண்டு விழிப்பதையும் போக்குகிறது. இப்படி எலுமிச்சையை தலையணையின் அடியில் வைத்து தூங்கும்போது நன்றாக பழுக்காத எலுமிச்சையை பார்த்து தலையணையின் அடியில் வைத்து தூங்கவும். இப்படியே சரியாக நான்காவது நாளில் அந்த எலுமிச்சையை கைகளில் எடுத்து உங்களின் வீட்டின் தென்மேற்கு திசையை நோக்கி நின்று உங்களின் நெற்றியிலிருந்து ஆரம்பித்து மூன்று முறை தலைகளில் சுற்றவும். பின்பு அதை யாரிடமும் காண்பிக்காமலும் யாரிடமும் பேசாமலும் அப்படியே ஓடுகின்ற தண்ணீரில் போடவும். அந்த தண்ணீரானது சிறிய கால்வாய், நதிகள், ஏரிகள் அல்லது கடல் நீரிலும் போடலாம். இப்படி செய்வதால் உங்களின் மன சோர்வு, கவலைகள், பயம், நடுக்கம் மற்றும் தூக்கமின்மையை போக்கி நிம்மதியான தூக்கத்தை தந்து வீண் சிந்தனைகளை அகற்றி நல்ல ஆரோக்கியத்தையும் தருகிறது. இரண்டாவதாக கல் உப்பை சிறிய துணியில் போட்டு அதை சிறிய நூலால் கட்டி வைத்து தலையணையின் அடியில் வைத்து தூங்கவும். சில நேரங்களில் அந்த கல் உப்பு கரைந்து ஈரத்தன்மையுடன் காணப்படும். அந்த ஈரத்தன்மை உங்களின் மெத்தையிலும் அதில் விரித்திருக்கும் துணிகளிலும் படாமலிருக்க முதலில் ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்ட பின்பு துணிகளில் போட்டு கட்டி வைப்பது மிகவும் நல்லது. இப்படியே சரியாக ஏழு நாட்கள் தலையணையின் அடியில் வைத்து தூங்கிய பின்பு அந்த கல்லுப்பின் துணியை எடுத்து வீட்டின் தென்மேற்கு திசையில் நின்று கொண்டு உங்களின் கால்களில் மூன்று முறை சுற்றி போட்டு துணியை அவிழ்க்கவும். பின்பு அதை உங்களின் வீட்டிலுள்ள சமையலறை அல்லது ஏதாவது சிங்கில் உள்ள பைப்பை திறந்து ஓடுகின்ற தண்ணீரில் கரைக்க வேண்டும். இப்படி செய்வதால் எட்டாவது நாளிலிருந்து உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் நீங்கவும் தொழில் மற்றும் வேலைகளில் ஏற்பட்ட தடைகள் விலகி முன்னேற்றம் அடையவும் செய்கிறது. மேலும் கணவன் மனைவிகளிடையே நல்ல ஒற்றுமையும் குடும்பத்தார்களிடையே சண்டைகள் விலகி அங்கேயும் நல்ல ஒற்றுமை கிடைக்கவும் உதவுகிறது. மூன்றாவதாக நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் சிறிய கட்டை விரல் வடிவிலான ஒரிஜினல் சந்தன கட்டை. இந்த சந்தன கட்டையை தலையணையின் அடியில் வைத்து தூங்கினால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் மற்றும் வசிய சக்தி கிடைக்கிறது. மேலும் மற்றவர்களிடமிருந்து மிகுந்த மரியாதை, அன்பு மற்றும் ஒரு பிரபலமானவர்களுக்கு கிடைக்கும் அதே புகழும் செல்வாக்கும் பண பலமும் கிடைக்கிறது. இந்த சந்தன கட்டையை எலுமிச்சை மற்றும் கல்லுப்பை போல் ஓடுகின்ற தண்ணீரில் கரைக்கவே கூடாது.
எப்பவுமே இதை தலையணையின் அடியில் வைத்து தூங்கினால் மிக விரைவில் பண கஷ்டங்களை நீக்கி செல்வ செழிப்புடன் வாழ வைக்கிறது. ஆனால் அந்த சந்தனக்கட்டை கண்டிப்பாக ஒரிஜினலாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நான்காவதாக தங்க நாணயம். தங்க நாணயத்தை இதைப்போல் தலையணையின் அடியில் வைத்து தூங்கினால் உங்களின் செல்வம் மென்மேலும் உயர்ந்து உங்களின் அடுத்த தலைமுறையினருக்கும் சேர்த்து பணம் சம்பாதிக்கும் அதிர்ஷ்டம் கிடைக்கிறது. மேலும் காலையில் எழுந்ததும் இதே தங்க நாணயத்தை பார்த்து கொண்டு விழிப்பதால் உங்களுக்கு செல்வத்தை வாரி குவிக்கும் அதிர்ஷ்டமும் கிடைக்கிறது.